இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இதில் என்னென்னா, நான் வந்து டைப்ரைட்டிங் ஃபஸ்ட்டு வந்துட்டு எக்ஸாமுக்கு போனேன். ஃபஸ்ட் எக்ஸாமில் வந்துட்டு நான் ஃபெயில் ஆகிட்டேன். அதாவது இங்கிலீஷ் பண்ணேன். ஸோ ஜூனியர் வந்துட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். மறுபடியும் வந்துட்டு மறுபடியும் எக்ஸாம் ட்ரை பண்ணேன் நெக்ஸ்ட் எக்ஸாமுக்கு. அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டாக ஹையர் போட்டேன். ஹையரில் வந்துட்டு என்னால் பாஸ் பண்ண முடிஞ்சது. அப்போ தான் ஒரு விஷயம் தோணுச்சு. இது எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து நான் படிச்சுட்ருக்கேன். நான் சின்சியராக படிக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த இயர் தான். இந்த இயர் தான் வந்து நான் பார்த்துருப்பீங்க என்னுடைய மார்க் வந்துட்டு. நெக்ஸ்ட் இயரில் கன்ஃபார்மாக என்னால் உள்ளே போக முடியுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு டைம் நம்ம தோற்றா தான் ரெண்டாவது டைம் நம்ம எழுந்திருக்கும் போது அதை விட பல பல மடங்கு நம்ம வந்துட்டு உழைப்பை போடுவோம். நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அந்த அளவுக்கு படிக்கலை அப்படின்னு நினைக்கிறேன். இப்போது அதை விட நிறையா டபுள் மடங்கு படிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். டைப்ரைட்டிங் எக்ஸாம் பற்றி எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் டைப்ரைட்டிங் பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே இவ்வளோ கஷ்டன்றது ஃபஸ்ட்டு பேசிக்காக தெரிஞ்சிருக்கும். ஏன்னா 10 நிமிஷத்தில் நம்ம வந்துட்டு 3 பேராகிராஃப் டைப் பண்ணணும். அதாவது ஹையருக்கு. நீங்கள் வந்துட்டு ஜூனியர் பண்ணுறீங்க அப்படின்னா 2 பேராகிராஃப் தான். நான் ஃபஸ்ட்டு 2 பேராகிராஃப் மட்டும் டைப் பண்ணி ஜூனியரில் என்னால் ஃபெயிலாக முடிஞ்சுது. ஆனால் சீனியர் போடும்போது, அதாவது ஹையர் போடும்போது நான் 3 பேராகிராஃப் டைப் பண்ணேன். அப்போ என்னால் சாதா ஒரு டைப்ரைட்டிங்கே என்னால் எடுத்த உடனே ஹையர் பண்ணணுன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வரும்போது, இந்த டிஎன்பிஎஸ்சிக்கு நான் நிறைய படித்து நல்ல மார்க் எடுக்கணும், அதாவது நிறைய மார்க் எடுக்கணும் அப்படின்ட்டு ஏன் என்னால் முடியாது அப்படின்னு எனக்குள்ள ஒரு கேள்வி. டிஎன்பிஎஸ்சி உள்ளார வந்து நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வச்சுருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் வந்துட்டு ஸ்டெப் எல்லாமே அதிகமாக்கணும். அதாவது என்னுடைய படிப்போடைய தரத்தை வந்துட்டு அதிகமாக்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக படித்தது எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு நிறைய படிக்க ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னால் முடியும், உங்களாலேயும் முடியும். இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, என்னாலே படிக்க முடிஞ்சது, உங்களால் ஏன் முடியாது? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் போட்டுட்டு அப்படியே வீடியோ பாருங்கள்.